விஷாலை பார்க்கும் பொழுது அனன்யாவிற்கு கோபம் கோபமாக வந்தது. விஷால் அனன்யாவை பார்த்து சிரித்தான். அதில் கடுப்பான அனன்யா, டேய், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அப்போ நீதான் என்ன இந்த பிரச்சனையில மாட்டி விட்டிருக்க. எதுக்குடா எதுக்குடா என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது. இப்ப மட்டும் நீ என்ன போக விடல, நான் வெளிய போன உடனே உன்னை நல்லா அவமானப்படுத்துவேன். தேவையில்லாம எதுவும் வாங்கி கட்டிக்காத என்று சொன்னாள். அனன்யா என்னதான் வெளியே தைரியமாக பேசினாலும் அவளுடைய மனதிற்குள் அவள் மிகவும் பயந்து போயிருந்தாள். அவனை பொறுத்தவரைக்கும் அனன்யா மிகவும் சாதாரணமான ஒரு பெண். அவள் ஒருவேளை நாளை இந்த பிரச்சனையால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட தன்னுடைய பணபலத்தின் மூலம் அதை சரிக்கட்டி விடலாம் என்று தான் நினைத்தான் விஷால். அவளை அனுபவிக்கப் போகிறோம் என்ற ஆசைதான் அவன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. மேனேஜரை அழைத்தவன் சிசிடிவியில் அனன்யா எங்கே இருக்கிறாள் என்று பார்க்க சொன்னான். அதன்படி மேனேஜரும் அந்த சிசிடிவி ஃபூட்டேஜை செக் செய்யும் பொழுது அனன்யா ஹோட்டலின் மேல்தளத்தில் இருக்கும் சூட் ரூமிற்கு அழைத்து செல்லப்பட்டதை கண்டுபிடித்தார். ஒருவேளை விஷால் இந்த இடத்தில் இல்லை என்றால் மேனேஜர் நிச்சயமாக போலீஸை அழைத்திருப்பார். ஆனால் இப்பொழுது உள்ளே சென்றது சித்தார்த்தின் தம்பி என்பதால் சற்று யோசித்தவர், சார், இப்போ நம்ம என்ன பண்றது என்று கேட்டார். மேனேஜர், உடனே போலீஸை கூப்பிடுங்க என்று சொன்னான் சித்தார்த். அதை கேட்ட மேனேஜருக்கு ஆச்சரியமாக இருந்தது. சார், அவர் உங்க தம்பி, நம்ம இத பண்ணிதான் ஆகணுமா என்று கேட்டான். ஏன், என்னோட தம்பி தப்பு பண்ணா அது தப்பு கிடையாதா? முதல்ல நான் சொன்ன மாதிரி போலீஸ்க்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி தப்பு பண்றவனுக்கு தண்டனை கொடுக்க தான் செய்யணும் என்று சொன்னான் சித்தார்த். சித்தார்த் மேனேஜரை பார்த்தவன், கார்த்திக் உடனே இங்க வர சொல்லுங்க என்று சொன்னான். ஏனென்றால் அவன் இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆனால் அது அபிமன்யு குடும்பத்தில் பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். எனவே அதை தவிர்க்க நினைத்தான் சித்தார்த். அதே நேரம் கார்த்திகை அழைத்து வர நினைத்து அங்கிருந்து கிளம்பினார் மேனேஜர். அவனை பார்த்ததும் வேகமாக அவன் அருகில் சென்று, மிஸ்டர் கார்த்திக் என்று அழைத்தான். கார்த்திக் தன்னுடைய பெயரை யாரோ சொல்லி அழைத்ததும் திரும்பி பார்த்தான். மேனேஜர், நீங்க என்ன பார்க்கவா வந்தீங்க என்று கேட்டான். ஆமா சார், உங்களை தான் நம்ம சித்தார்த் சார் கூட்டிட்டு வர சொன்னாரு. அவர் இப்போ கண்ட்ரோல் ரூம்ல இருக்காரு என்று சொன்னார் மேனேஜர். அதே நேரம் சித்தார்த் இங்கே கண்ட்ரோல் ரூமில் தன்னுடைய பொறுமையை இழந்து கொண்டிருந்தான். ஏ சித்தார்த், என்ன இந்த நேரத்துல என்ன பார்க்க வர சொல்லியிருக்க, என்ன விஷயம் என்று கேட்டான் கார்த்திக். எனக்கு உனக்கு விளக்கிட்டு இருக்கலாம் டைம் இல்ல. நீ உடனே விஷால் இருக்கிற ரூமுக்கு போ. அந்த கதவை அடைச்சி உடைச்சிட்டு அங்க இருக்கிற பொண்ணை நீ காப்பாத்து. அதை கேட்ட கார்த்திக் அங்கிருந்து செல்வதற்கு முன்பு சித்தார்த் பக்கம் திரும்பி, நீ இந்த மாதிரி பண்றது உன் தம்பிக்கு நல்லதுன்னு நினைக்கிறியா என்று கேட்டான் கார்த்திக். அதை கேட்ட சித்தார்த், நான் என்ன சொன்னேனோ நீ அதை மட்டும் பண்ணு என்று கோபமாக சொன்னான். அதை கேட்ட கார்த்திக் வேகமாக விஷால் இருக்கும் ரூமுக்கு மேனேஜருடன் சென்றான். அவன் முதலில் சென்று கதவை தான் தட்டினான். ஆனால் கதவை யாரும் வந்து திறக்கவில்லை. அதில் சற்று கடுப்பானவன், உள்ள யார் இருக்கீங்க, கதவை திறங்க என்று சொன்னான். ஆனால் அப்பொழுதும் யாரும் கதவை திறக்கவில்லை. எனவே கார்த்திக் அந்த கதவை அடித்து உடைக்கலாம் என்று நினைத்தான். அதன் பிறகுதான் கதவு மிகவும் ஸ்ட்ராங்காக இருப்பதை பார்த்தவன், எனவே தன்னுடைய காலை உடைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நினைத்து மேனேஜரை பார்த்து கதவை திறக்க சொன்னான். மேனேஜரும் அவன் சொன்னது போல கதவை திறந்தான். கதவு திறக்கப்பட்டதும் அவர்கள் முன்பு எல்லா காட்சியும் தெளிவாக இருந்தது. அதே நேரம் அனன்யா மிகவும் சோர்ந்து பெட்டில் படுத்திருந்தாள். அவளை பார்க்கவே மிகவும் டயர்டாக இருக்கிறாள் என்பது புரிந்தது. ஹேய், உனக்கு அறிவில்லையா? இந்த நேரத்துல எதுக்கு இங்க வந்தீங்க? வராத, கிளம்பு என்று கத்தினான் விஷால். அதே நேரம் அனன்யா, என்னை விட்டுட்டு போ என்று கத்தினாள். அதில் கடுப்பான விஷால் அவளை அறைய முயன்றான். அனன்யா தன்னை விஷால் அடித்து விடுவான் என்று கண்ணை இறுக்கமாக மூடியவள் தனக்கு அடி விழவில்லை என்றதும் கண்ணை திறந்து பார்த்தாள். அப்பொழுது கார்த்திக் விஷாலின் கையை பிடித்திருப்பதை பார்த்தாள். அவன் கார்த்திக்கை ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த இடத்திலிருந்து சென்றான். அப்பொழுது அனன்யாவின் அருகில் வந்த கார்த்திக் காவலுக்கு தன்னுடைய கோட்டை போட்டுவிட நினைத்தான். அதே நேரம் அனன்யா அவருக்கு தூரத்தில் வருவது யார் என்று தெரியாததால் பயந்து போனவள், பிளீஸ் என்கிட்ட வராதீங்க என்று சொன்னாள். அதை கேட்ட கார்த்திக், அனன்யா பயப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்த தான் வந்திருக்கேன் என்று சொன்னான். வாசல் வரை சென்ற விஷால் இவர்கள் பேசுவதை கேட்டு கடுப்பாகி மீண்டும் வந்தவன், உன்னோட பிளான் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இவள நான் அனுபவிக்க கூடாதுன்னு நீ சதி பண்ணிதானே இதெல்லாம் பண்ற. இப்போ நீதானே இவள அனுபவிக்க போற என்று கேட்டான். அதை கேட்ட கார்த்திக் கோபம் அடைந்தவன், சீ, இங்க பாரு, எல்லாரையும் உன்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்காத. அதோட நீ உன்னை முதல்ல நல்லா பாத்துக்கோ. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க போலீஸ் வந்துருவாங்க என்று சொன்னான். அதை கேட்ட கோபம் கொண்ட விஷால், உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன பிடிக்க போலீஸ வர சொல்லியிருப்ப என்று கேட்டான். அதை கேட்ட கார்த்திக் எதுவும் பேசாமல் அமைதியாக அவனை பார்த்தான். அவன் பார்வையின் அர்த்தத்தை உணர்ந்த விஷால் அவனை பார்த்து, இங்க சித்தார்த்தம் வந்திருக்கானா என்று கேட்டான். எதுக்கு நீ இப்ப இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க? ஏன் உனக்கு நான் போலீஸ வர வச்சேன்னு சொன்னா நம்பிக்கை வராதா? வேற யாராவது தான் வந்து சொல்லணும்னு நீ நினைக்கிறியா என்று கேட்டான் கார்த்திக். அவன் சொன்னதை கேட்ட விஷால் அவனை நம்ப முடியாமல் பார்க்க அப்பொழுது சரியாக போலீஸ் வந்தது. அதை பார்த்த விஷால் என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்க சில போலீஸ் உடனே வந்து அவனை பிடித்தார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது விஷாலுக்கு கோபம் கோபமாக வந்தது. அவனுடைய கோபமான கண்கள் கார்த்திக் மற்றும் அனன்யாவை பார்த்தது. கோபத்தில் நன்றாக பற்களை கடித்துக் கொண்டவன், நீங்க எனக்காக வெயிட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா திரும்ப வருவேன். அப்ப நான் நிச்சயமா இந்த அவமானத்துக்கு பழி வாங்குவேன் என்று சொன்னான். அவன் என்னதான் கார்த்திக்கிடம் இதை சொல்வதைப் போல இருந்தாலும் அவன் உண்மையாக சித்தார்த்தை மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த விஷயத்தை சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட கார்த்தி அமைதியாக இருந்தான்.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.